Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஹரணி திருமுருகன். இன்னைக்கு வந்து நம்ம வித்தியாசமாக ஒரு டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஸோ astrology ரிலேட்டடாக ராசி பலன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கே கேட்கறதுக்கு புதுசாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த விஷயம் வந்து நீங்கள் அடிக்கடி பார்த்துருக்க மாட்டீங்க. யூஸ்வலி இருக்க மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காது. ஒரு கார்டை வச்சு இதெல்லாம் கணிக்க முடியுமா, இப்படிலாமா ப்ரிடிக்ட் பண்ண முடியும், இதெல்லாம் நடக்குமா, இது வந்து எப்படி வந்து எனக்கு சூட்டபிளாக இருக்கும், வந்து என்னோட லைஃப் ஸ்டைல் இது எப்படி கனெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஷின்ஸ் நம்மக்கிட்டே இருக்கும். அதே எல்லாமே நம்ம வந்து இப்போ ஒருத்தங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அவங்க தான் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா Sara Tarrot Card Reader. இவங்க வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹீலர். ஸோ இவங்க கிட்ட நம்ம வித்தியாசமான கேள்விகள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சனி வக்ர பெயர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் முருகர் வந்து நம்மளோட ராசிக்கான தகவல்களையும் சொல்லுவாராம். ஸோ அது எல்லாமே என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்டர்.
மேம், இப்போ ஒரு ஒரு ராசிக்கான சனி வக்ர பெயர்ச்சி பற்றி சொல்லுங்க. சனி வக்ர பெயர்ச்சி பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில கும்பராசிக்கு எப்படி இருக்கு?
ஸோ கும்பராசி உங்களுக்கான கார்ட்ஸ். கும்பராசிக்கு இந்த சனி வக்கர பயிற்சியில் எதுலெல்லாம் இவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்களோ, இவங்களுடைய டைம், இமோஷன்ஸ், எல்லா விதமான விஷயங்களையும் எதுலெல்லாம் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அதெல்லாம் பலன் கொடுக்காம போச்சோ, அதிலெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு மன நெருக்கடிக்குள்ளே மாட்டினாங்களோ, ஸோ அதிலிருந்துலாம் வெளியேறதுக்கான ஒரு சூழலை பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். பட் இவங்க வெளியேறுறாங்களா வெளியேறலையா அப்படியே நிற்கிறாங்களான்றது ஒரு விஷயம் இருக்கும். இமோஷ்னலி இவங்க வந்து நீ வெளியே வா, அதில் வெளியே வா அப்படின்னு சொல்லும். பட் இவங்க வந்து அடமெண்ட்டாக இல்லை, எனக்கு அதில் இன்னும் ஒரு தீர்வு கிடைக்கல, எனக்கு அதில் இன்னும் ஒரு விஷயம் நடக்கலை, நான் இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இங்கே என்னென்னா, இவங்க இன்வெஸ்ட் பண்ணது கண்டிப்பாக அதற்கான பலன் கிடைக்க இருக்குது, நிச்சயமாக அது கிடைக்கும். பட் இந்த டைம் அதற்கான டைம் இல்லை, உனக்கானது வேறு ஒன்று இருக்குது, அதை நீ இப்போ பிக் பண்ணு. ஸோ நீ இன்வெஸ்ட் பண்ணதுக்கான விஷயங்கள் அவுட்கம் உனக்கு கிடைக்கும், ரிவார்ட்ஸ் கிடைக்கும். பட் இப்போ வேறு விஷயங்களை வெளியே வா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் சில விஷயங்களை வந்து கொடுக்கும், செய்யும். ஸோ அப்போ அதை அவங்க பிக் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணி அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக புதிய விஷயங்களும் அவங்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கொடுக்கும். அண்ட் ஆல்ரெடி அவங்க இன்வெஸ்ட் பண்ணதுக்கான பிரதிபலனும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்படி தான் அவங்களுக்கான அந்த டைம் பீரியட் இருக்க போகுது.
ஓகே, இப்போ நம்ம நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் சொன்னதுனால கேட்குறேன். இப்போ நம்ம வந்து ஸ்டாக் ஸ்டாக் மார்க்கெட்லேயே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கூட ஸோ அது வந்து எனக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸாக கிடைக்குமா, இல்லை நான் ஒரு எஸ்ஐபி இந்த மாதிரி சேவிங்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த மாதிரி போட்டிருந்தா கூட அதுலேருந்து எனக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும்?
ஸோ கண்டிப்பாக கிடைக்கும். பொறுமையாக நிதானமாக இருக்கணும் அப்படின்னு இந்த டைம் கொஞ்சம் விட்டு கொடுத்து நிதானமாக போகணும். அண்ட் பிஹைண்டில் அதுக்கான ப்ராசஸும் பண்ணணும். சில பேர் என்ன பொறுமையாக இருக்கேன் விட்டு கொடுத்து போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவாங்க அதை. ஸோ அதை பற்றி ஃபாலோ அப் பண்ணாமல் விட்டுருவாங்க. பட் இவங்க அதை பற்றி ஃபாலோ அப் பண்ணணும், அது வர்றதுக்கான விஷயங்களும் பிஹைண்டில் பண்ணணும். ஆனால் பொறுமையோடு பண்ணணும், நிதானத்தோடு பண்ணணும். நிச்சயமாக உழைப்பிற்கான பலன் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் இருக்குது.
இப்போ நான் வந்து ஒரு இந்த விஷயத்தை தவிர்க்கணும், என்ன இது வந்து நான் ஒன்றே வேலை ஒன்று இருந்துக்கிறேன் அப்படின்னா என் எதை பண்ணலாம்?
ஸோ இவங்க வந்து தேவையில்லாத விஷயங்களை பற்றி நினைக்கிறது, இவங்களை வந்து யார் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டது, யார் டிசப்பாயின்மெண்ட் கொடுத்தது, ஒரு விஷயம் செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாமல் விட்டது யார், இதை பற்றிலாம் யோசிக்கக்கூடாது, மற்றவங்கள பற்றி யோசிக்க வேண்டாம் அப்படின்னு இருக்குது. ஸோ மற்றவங்க கிட்டே இருந்து இவங்களுக்கு என்ன கிடைச்சது கிடைக்கல இதை பற்றி யோசிக்காமல் இருக்கிறது நல்லது. மேற்கொண்டு அவங்க மூவ் ஃபார்வர்ட் பண்ணி போகணும். இவங்களால என்ன செய்ய முடியும், இல்லை இவங்க மற்றவங்களுக்கு என்ன செய்ய முடியும், அதை பற்றி கூட யோசிச்சுட்டு போயிடலாமே தவிர இவங்களுக்கு யார் என்னெல்லாம் செய்யலை, யாரெல்லாம் இழுபறியாக இப்படி வெயிட்டிங் வெயிட் பண்ண விட்டுட்டாங்க, ஸோ டிசப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க, இதை பற்றிலாம் யோசிக்காமல் இருக்கிறது நல்லது.
அடுத்து நான் வந்து என்னோட சக்ஸஸ்க்காக இந்த விஷயத்தை வந்து பண்ண போகிறேன், நான் அடுத்த ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கலான் இருக்கேன், ஆனால் என்னால் பண்ண முடியல. ஸோ இதுக்கு என்னதான் இஷ்யூ அப்படிங்கிறது என்னால் ஐடென்டிஃபை பண்ணவும் முடியல, எல்லாமே சரியாக இருக்குது, ஆனால் அந்த வேலை மட்டும் ஆக மாட்டேங்குதுன்ற மாதிரி தோணும் இல்லையா? ஸோ அதுக்கு என்ன நம்ம பண்ணலாம்?
இது வந்து ஹானஸ்டியாக இருக்கணும். அவங்க வெளியே ஹானஸ்ட்டாக இருப்பாங்க, எல்லாமே ஹானஸ்டியாக அவங்களுடைய வேலைகளை செஞ்சுருப்பாங்க. பட் அந்த ஹானஸ்டிக்கான தகுந்த ரிவார்ட்ஸ் கிடச்சிருக்காது, ரெக்கக்னேஷன் கிடச்சிருக்காது, இதெல்லாம் சரி. ஆனாலும் செல்ஃப் ஹானஸ்ட்னு ஒன்று இருக்குது. அவங்க அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க ஹானஸ்டியாக இருக்காங்க அப்படின்றது ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நேர்மாறாக, இவங்க மனசுக்கு நேர்மாறாக சில விஷயங்களை செய்கிறது வந்து ஸோ வரக்கூடிய பிளெஸிங்ஸை தடுத்துரும். அப்போது இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க நேர நேர்மையாக இருக்கணும். தென் மற்ற விஷயங்களை நேர்மையாக இருக்கிறதுக்கான பலனும் இவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இனி வரக்கூடிய காலங்கள்லையும் அவங்க ஹானஸ்டியாக இருக்கணும். அந்த ஜஸ்டிஸ் சாரி அந்த ஜஸ்டிஃபிகேஷன் கரெக்டாக கொடுக்கணும். யா யாருக்கு எந்த மாதிரி காரியங்கள் இருந்தாலுமே ஜஸ்டிஃபிகேஷன் கரெக்டாக இருக்கணும், ஜஸ்டிஸ் கரெக்டாக இருக்கணும், அவங்களுக்கான ஹானஸ்டியும் ட்ரஸ்ட் வர்த்தியுமாக நடந்துக்கணும். இது ஃபாலோ பண்ணாலே போதும்.
அடுத்து கும்பராசியில் பிறந்தவங்களோட ஹெல்த் வந்து எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்?
ஸோ இவங்களுக்கு வந்து ஹெல்த் ரீதியாக பார்க்கும்போது ஃபேமிலி கூட, அதாவது ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அண்ட் ஃபேமிலியோட சப்போர்ட் எடுத்துக்கிறது, ஹெல்த் பிரச்சனை இருந்தாலும் அதை ரெக்கவர் ஆகிடுவாங்க. ட்ரீட்மெண்ட் கரெக்டாக எடுத்துக்கணும் அப்படின்னு இருக்குது. டைம் டைமிங்க்கு அந்தந்த டைமிங்க்கு அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க சொல்கிறேன், ஃபேமிலி சப்போர்ட் இருக்கும் போது நிச்சயமாக அந்த ரெக்கவர் ஆகிடுவாங்க. ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இல்லை நான் நார்மலாக இருக்கேன் அப்படின்னும் போது ஸோ மேற்கொண்டு அவங்க இதை பற்றி பயப்பட யோசிக்க வேணாம். ஹெல்த் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, கரெக்டான டைமுக்கு வந்து ஃபுட் எடுத்துக்கிறது, குட் ஃபுட் ஹேபிட்ஸ் எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணால் அந்த ஹெல்த் வந்து கரெக்டாக நார்மலாக இருக்கும்.
கும்பராசிக்காரர்களுக்கு வந்து நான் எல்லாமே பார்த்துக்கிறேன், எல்லாமே பண்ணுறேன், ஆனால் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, அதுக்கு என்னதான் நான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி தோணும் இல்லையா? ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்?
ஸோ இவங்க வந்து எப்போவுமே மணி மைண்டடாக இருக்கிறாங்க, பண விஷயங்களை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க, அதை பற்றியே ஓடிக்கிட்டு இருக்காங்க, மைண்டு எப்போயாவது போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காங்க, எது இது அது இதுன்னு யோசிச்சுட்டே இருக்காங்கன்னா கண்டிப்பாக தூக்கம் வராது. ஸோ அப்போது அந்த ஒரு ஒரு பாயிண்ட் வரைக்கும், அதாவது இவ்வளோ நேரம் தான் நம்ம இதை பற்றி யோசிக்கணும், ஒரு எக்ஸாம்பிள், நைட் ஒரு எட்டு மணிக்கு மேலே மற்ற வேலையை பற்றிலாம் யோசிக்கக்கூடாது, ஃபேமிலியை பற்றி யோசிக்கணும். ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, சாப்பிட்றது, தூங்குறது, இப் இப்படியான விஷயத்த ஒரு ஒரு டிசிஷனை வந்து எடுக்கணும். எனி டைம் வந்து பண ரீதியாக விஷயங்களை வேலை பார்க்குறது, பண ரீதியாக யோசிக்கிறது, அப்போ தூக்கம் கண்டிப்பாக கெட்டுதான் போகும். அதற்கு ஒரு டைம் பீரியடை செட் பண்ணிட்டா இது கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகும்.
கும்பராசிக்காரர்களுக்கு வந்துட்டு முருகர் சொல்லக்கூடிய தகவல் என்ன?
ஸோ கும்பம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இவங்க பழனியில் இருக்கக்கூடிய பழனி பழனினாலே ஆண்டிக்கோல முருகர் தான். ஸோ அந்த பழனியில் இருக்கக்கூடிய ஆண்டிக்கோல முருகர் அவரை வந்து, அதாவது மூலவர் அவரை வழிபடணும், அந்த ஆண்டிக்கோலத்தில் வழிபடணும். ஸோ அப்போ வழிபடும் போது இவங்களுக்கு உடல் ரீதியாக, மன ரீதியாக இல்லை மற்ற விஷயங்களில் பிணிகள் இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால் எல்லாமே கிளியர் ஆகிடும். அதற்கான சொல்யூஷன்ஸும் வந்து கிடைச்சிரும். பட் ஒரு நெருடல் இருக்கும் ஆண்டிக்கோலத்தில் பார்க்குறதானு. இங்கே முருகர் தரக்கூடிய மெசேஜ், அவர் ஆண்டிக்கோலத்தில் இருந்தாலும் அவரை நம்பி வரவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான அந்த ராஜ வாழ்க்கையை கூட அவரால் கொடுக்க முடியும். அதே மாதிரி இவங்க ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா எப்பவுமே சிம்பிளிசிட்டியாக இருக்கணும். பணம் இருக்குன்னு எல்லாமே ஷோ பண்ணக்கூடாது. ஸோ இல்லைன்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கக்கூடாது. எப்போவுமே இருந்தாலும் இல்லை, எப்பவுமே சிம்பிளிசிட்டியாக இருக்கணும். இதை மெயின்டைன் பண்ணாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு மேற்கொண்டு எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படாது முருகர் பார்த்துப்பாரு அப்படின்றது தான் அவங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. ஸோ நேர்களே, நீங்களும் உங்கள் ராசிக்கான ரீடிங் பார்த்தீங்க. கண்டிப்பாக நிறைய கைடன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடைச்சிருக்கும். அண்ட் முருகருடைய உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் மெசேஜும் வந்து கிடைச்சிருக்கும். முருகர் என்ன சொல்கிறாரு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த சனி வக்கர பயிற்சி காலத்தில் நீங்கள் இன்னும் பெஸ்ட்டாக வரணும், ஆர் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கணும் அப்படின்றத நானும் வேண்டிக்கிறேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் ஓம் முருகா போற்றி, நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள்.